ஹல்லேலூயா. எங்கள் நாட்கள் முடிகிறது வரையிலும் உம்மை ஆராதிப்போம் பா, உம்மை துதிப்போம், உம்மை துதிப்போம், உம்மை துதிப்போம். ஹல்லேலூயா. நீர் துதிக்கு பாத்திரராய் இருக்கிறீரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ரிபா தாடா லாபா ஷாகா தாடா ரிகா தாடா லாபா. ஒரு தெய்வீக மகிமை, ஒரு தெய்வீக பிரசன்னம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் மண்பானைகளை காட்டி கொண்டு இருக்கிறார். ஆலயத்திற்குள்ளதாய் வந்திருக்கிற எல்லாரையும் கர்த்தர் நிரப்ப போகிறார். பானைகள் நிரம்பி வழிய தக்கதான ஒரு அபிஷேகத்தை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா அதிகாலை வேளையில கர்த்தர் காண்பித்துக் கொண்டு இருக்கிறார். சில மண் பானைகளை கர்த்தர் நிறைத்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெறுமனையான பாத்திரத்தோடு வந்திருக்கிறீங்களா? ஆவியானவர் நிறைக்கிற நேரம், ஆவியானவர் நிறைத்து கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. என் நாட்கள் முடிகிறது வரையிலும், என் ஜீவன் பெறுகிறது வரையிலும், என் சுவாசம் என்னை விட்டு போகிறது வரையிலும் என் தேவனை ஆராதிப்பேன். ஏன் தெரியுமா? சிங்கக்கபிக்கு என்னை பாதுகாத்தவர், எரிகிற சூளையில என்னை விட்டு கொடுக்காமல் என்னோடு கூட இருந்த என் தேவனை என் நாட்கள் முடிகிறது வரையிலும், என் ஜீவன் பிரிகிறது வரையிலும், ஒரு ரிபாலா ஷகதாடா ரிகாதாடா லாபா. என் நாட்கள் முடிகிறது வரையிலும், என் நாட்கள் முடியலாம், என் ஜீவிய காலம் முடியலாம், ஆனால் அது வரைக்கும் என் நாசில சுவாசம் உள்ள வரையிலும் என் தேவனை ஆராதிப்பேன். எனக்கு சுவாசிக்கிற கிருபையை தந்திருக்கிறார், அவரை துதிப்பேன். என்னை மூச்சோட வச்சிருக்கிறார்ல, அவரை துதிப்பேன். எனக்கு உயிர் தந்தாரே, அவரை துதிப்பேன். என் நாட்கள் முடிகிறது வரையிலும், நான் என் சுதந்திர வீடத்திற்கு இளைப்பாகிறது வரையிலும் அவரை துதிப்பேன். அவர் துதிக்கு பாத்திரர். துதிக்க துதிக்க அவர் நம்முடைய நாட்களை பெருக பண்ணுகிறார். துதிக்க துதிக்க உன் ஆயுசு நாட்களை அவர் கூட்டுகிறார். ரிபாலா சகதடலபா. வியாதியோடு வந்திருக்கிறாயா? வெட்கத்தோடு வந்திருக்கிறாயா? துதிக்கிற இந்த வேளையில ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைந்து போயிருக்கிற பாத்திரங்களை சீர்படுத்துகிறார், சீர்படுத்துகிறார். சில காயங்களை அவர் சீல் பிதுக்கிற நேரம் இது. சில காயங்கள் பிதுக்கப்படுகிற வேளையில் வேதனை உண்டாகும். ஆனால் காயம் கட்டுகிற அந்த வேலை, காயம் மாறுகிற வேலை உன் வாழ்க்கையின் விடுதலையான ஒரு நேரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விட்டு கொடுத்து ஆராதிக்க முடியாம நிக்கிறீங்களா? விட்டு கொடுத்து ஆராதிக்க முடியாம நிக்கிறீங்களா? சொல்லுங்க, அப்பா என் ஆவியை தருகிறேன், என் ஆத்மாவை தருகிறேன், என் சரீரத்தை தருகிறேன், நீங்க ஆட்கொள்ளுங்க, நீங்க ஆட்கொள்ளுங்க. கேளுங்க பாப்போம், என் ஆவி ஆத்மா சரீரத்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒரு காரியத்தை இங்க சொல்லணும்னு திடீர்னு ஆவியானவர் உணர்த்துகிறார்.
போதகர் இடத்துல நான் அடிக்கடி பேசுவேன். என் அப்பா இடத்துல பேசும் பொழுது அப்பா ஒரு காரியத்தை என்னோட அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், என்கிட்ட தனியா பேசுகிற பொழுது அப்பா சொல்லுகிற ஒரு காரியம், எப்போ ஜெபித்தாலும், எப்போ பிரசங்கம் பண்ணாலும், எப்போ ஆராதித்தாலும் நம்மை மறக்க வேண்டும். சுயம் சாகடிக்கப்பட வேண்டும். என்ன மறக்கிறேன்னு சொல்லணும். ஏன் தெரியுமா? இது என்னுடைய சரீரம் அல்ல, அவர் தந்தது. இது என்னுடைய ஆவி அல்ல, இது என்னுடைய ஆத்துமா அல்ல. நான் கையை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. விட்டு கொடுத்தா மட்டும் போதும், ஆவியானவர் ஆட்கொள்ளுவார். ஹல்லேலூயா. மாம்ச தேகமுள்ள யாவும் அதை ஏகமாய் காணட்டும். நீங்க விட்டு கொடுத்தா மட்டும் போதும், ஆவியானவர் கிரியை செய்வார். மன கடினங்கள் மாறட்டும். ஹல்லேலூயா. ஜென்ம சுபாவங்கள் மாறட்டும். விட்டு கொடுக்கிற பொழுது ஆவியானவர் ஆட்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விட்டு கொடுத்துருங்க, விட்டு கொடுத்துருங்க. ஆவியானவருடைய ஆளுகைக்கு விட்டு கொடுத்துருங்க. அவர் சித்தம் மட்டும் நடக்கட்டுமே. என் ஜென்ம சுபாவம் வேண்டாம், என் மாமிசம் வேண்டாம், ஆவியானவருடைய கிரியை விலகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபா ஷகா தடா லாபா. இந்த அதிகாலை வேளையில, அதிகாலை வேளையில மாம்ச கிரியைகள் சுட்டெரிக்கப்படட்டும். மாம்சம் மேற்கொள்ளாதபடிக்கு ஆவியானவர் ஜெயிக்கும்படியாய், ஆவியான மனிதன் மேற்கொள்ளும்படியாய் மாம்சத்தை தருகிறோம். இந்த ஆலயத்துல, இந்த பலிபீடத்துல எங்க மாம்சத்தை போட்டுடுறோம். ஜீவ பலியாய் மாறிடட்டும். எங்க மாம்சங்கள் சுட்டரிக்கப்படட்டும். சத்தைகள் இயேசுவின் நாமத்தினால. ரீபாடா சகதடலபா. மாம்ச தேகமுள்ள யாவும் அதை காணட்டும். ஒரு ஆவியானுடைய வல்லமை உணரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்சம் வேண்டாம்பா, உலகம் வேண்டாம். சாலே ரிபா தா ஷகா தாட்டா லிபா ராகா தாட்டா லா. ரிபா டா ஷகா தாட்டா லெ ரீகா தாட்டா லபா. விட்டு கொடுத்துருங்க, விட்டு கொடுத்துருங்க. இன்னும் சிலர் விட்டு கொடுக்கலைன்னா விட்டு கொடுத்துருங்க தயவாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விட்டு கொடுத்தா மட்டும் போதும், ஆவியானவர் கிரியை செய்வார். உங்களை மறந்துருங்க, உங்களை மறந்துருங்க. நம்முடைய சரீரத்தை விட்டுருங்க. அவர் ஆட்கொள்ளட்டும். ஆட்கொள்ளுகிறவர், அனலாக்குகிறவர், தைரியப்படுத்துகிறவர், பலன் தருகிறவர் அவர் கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அபிஷேகத்தின் வல்லமை பானைகளை நிரப்புகிறது. ரிபாடா ஷகா தாடா லாபா. மண்பானை மண்ணால் செய்யப்பட்டது, ஆனால் அதில் நிரம்புகிறது ஆவியானவருடைய மகிமை. மாம்சமான இந்த உடம்புல ஆவியானவருடைய மகிமை. ரிபா ஷகா தாடா லாபா ரிகா தாடா லாபா.
ரிபா தாடா லக்கா தாடா ரிபா ஷகா தாடா லபா. அதிகால வேளையில ஒரு அபிஷேகம் ஜனங்களை தொடட்டும். ரிகா தாடா லபா ஷபா ரகா தாடா ரிபா ரிபா. ஹல்லேலூயா. அந்நிய பாஷை தந்திருக்கிறார்னு ஆவியானவர், அதை பயன்படுத்தலாமே. ரீகா தாடா சுகா தாடா ரிபா தாடா ரிகா தாடா ரிபா டாலா ஷகா தாடா ரிபா டா ரிகா தாடா. ஆவியானவருடைய மகிமை, ஆவியானவருடைய வல்லமை. ஹல்லேலூயா. மாம்சம் சுட்டரிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. சுகந்த வாசனையில கர்த்தர் பிரியமாய் இருப்பாராம். மாம்சத்தை மறந்து ஆவியில் ஆராதிக்கிறவர்கள் மேலும் கர்த்தர் பிரியமாய் இருப்பார். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் ஆராதனை என் இயேசுவுக்குரியது. என் ஆராதனை எனக்குரியது அல்ல, அது என் இயேசுவுக்குரியது, கர்த்தருக்குரியது, பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படக்கூடிய காரியம். ஹல்லேலூயா. ரிபாதாடா சகதாடா லபரிகாதாடா. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆரா. ஒரு முறை கூட என் நாட்கள், என் நாட்கள் முடியும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சபையார் பாட முடியுமா? என் ஜீவன், இந்த நாட்களும் இந்த ஜீவனும் இந்த சுவாசமும் என்னுடையதல்ல, அது அவருடையது. அது முடியும் வரையிலும்
உம்மையே
ஆராதிப்பேன்,
உம்மையே
ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி ஆவியானவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமே. என் நாட்கள் முடிகிற நாள் எனக்கு தெரியாதுப்பா, என் ஜீவன் முடிகிற நாள் எனக்கு தெரியாதுப்பா, என் சுவாசம் முடிகிற நாள் எனக்கு தெரியாது.
ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், இந்த மூன்றும் நிற்கிற ஒரு நேரம் நான் பரலோகத்தில் இருக்கிற ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா ஆராதித்து கொண்டிருக்கிற நான், துதித்து கொண்டிருக்கிற நான், துதிக்க துதிக்க கிருபைகளை பெருக்குகிற நான், துதிக்க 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 ஆவிக்குள்ளாக மாற்றப்படுகிற நான், என் சுவாசம் நிற்கிற பொழுது என் ஆவியானவரை பார்ப்பேன். அந்த ஒரு தெளிவு எத்தனை பேருக்கு இருக்கு? என் சுவாசம் நிற்கிற வேளையில என் அப்பா அம்மா என் கூட இருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, என்னோடு கூட இருக்கிறவங்களா என் கூட வருவாங்களான்னு தெரியாது. ஆனா ஆவியானவரை முகமுகமாய் பார்ப்பேன் என்கிற தெளிவுடையவர்கள் எல்லாம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒரு நம்பிக்கையோடு மரண பயம் இல்லாமல் எத்தனை பேர் ஆராதிக்க முடியும்? உலக மனுஷனுக்கு இருக்கிற ஒரே ஒரு பயம் என்ன தெரியுமா? எவ்வளவு ஆஸ்திகள் இருந்தாலும், எவ்வளவு சொத்து இருந்தாலும் மரண பயம் ஒரு மனிதனை ஆட்கொள்ளும். ஆனால் ஆவிக்குரிய ஒரு பிள்ளைக்கு, ஆராதிக்கிற ஒரு பிள்ளைக்கு எதை பார்த்து தெரியுமா சந்தோஷம்? மரணத்தை பார்த்தால் தான் சந்தோஷம். ஏன்னா என் ராஜாவை பார்க்க போகிறேன், என் தேவனோடு வாழ போகிறேன். அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த ஒரு நம்பிக்கையோடு முன்னேறுகிற பொழுது எந்த தீங்கும் எந்த சத்ருவும் நம்மை தொட முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.